நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போறோம்னா, வருகிற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மாற்றுத்திறனாளியுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியிலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் ஒரு மாபெரும் போராட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டம் உட்பட தமிழ்நாடு முழுவதும் வந்து 2000 மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பதற்காக ரயிலிலே டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையிலே இந்த போராட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து எப்படியெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கிறார்கள் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு எத்தனையோ நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தாலும் கூட இன்று வரை ஒன்றிய அரசாங்கம் கடந்த 11 ஆண்டு காலத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சிறு துரும்பை கூட அசைக்கவில்லை, எந்த விதமான திட்டங்களையும் அறிவிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழலிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதுவும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய சூழலிலே வெறும் 60,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் உதவித்தொகையாக வெறும் 300 ரூபாய் மட்டும் ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பாக வழங்கி வருகிறது. இது எந்த வகையிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றத்திலே பயன்படாது என்கிற அடிப்படையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பாக குறைந்தபட்சம் 6000 ரூபாய் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதேபோல மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் இந்த உதவித்தொகையை வழங்க வேண்டும், கடும் ஊனமுற்றோர் மட்டும் வழங்காமல் மற்ற அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், UDID கார்டை இன்று வரை அமல்படுத்தாமல் இருப்பதை கண்டித்தும், உடனடியாக UDID card தனித்துவமான அடையாள அட்டை அனைத்து துறைகளும் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையிலே இந்த UDID கார்டை அமல்படுத்த வலியுறுத்தியும், அதே போல வேலைவாய்ப்பிலே 4% இடஒதுக்கீடை அமல்படுத்த வலியுறுத்தியும், 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இழைக்கக்கூடிய அநீதிகளை கண்டித்தும், ஏன்னால் இந்த 100 நாள் வேலை திட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய திட்டம். கடந்த காலத்தை விட இந்த காலத்திலே மிக பெரிய அளவிலே நிதியை குறைத்ததன் விளைவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை என்பது முழுவதுமாக இல்லாமல் போய்விட்டது. அந்த அடிப்படையில் 100 நாள் வேலைக்கான நிதியை உடனடியாக விடுவித்து மாற்றுத்திறனாளிகள் அனைவருடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க கோரியும், நிபந்தனையற்ற வங்கிக் கடன் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தி வருகிற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி இந்தியா முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி அனைத்து மாநிலங்களிலிருந்தும் அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களையும் அனைத்து மொழி பேசக்கூடிய மாற்றுத்திறனாளிகளையும் ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். இந்த போராட்டமானது தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் நடைபெறுகிறது. அநேகமாக எனக்கு தெரிந்து இது ஒரு 7வது போராட்டம் என்று நினைக்கிறேன். சங்கம் ஆரம்பித்து 2010ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு 7 கட்டங்களாக போராட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். தொடர்ச்சியாக போராட்டங்களில் நாம் பங்கேற்று வருகிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து பங்கேற்று வருகிறார்கள். இப்படி ஒரு போராட்டம் என்பது காலை 10 மணிக்கு துவங்கி மாலை 4 மணி வரைக்கும் அந்த மாதம் 10ஆம் தேதி நடைபெறும் என்பதால் இந்த போராட்டத்தில் நம்ம மாற்றுத்திறனாளிகளை அழைச்சிட்டு போகிறோம். அழைச்சிட்டு போனால் கூட பொதுவாக என்ன நடைமுறை அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர், எப்படி பார்த்தாலும் ஒரு 7000 கிலோமீட்டர் வரும் தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டு வர்றதுக்கு. அப்படி 7000 கிலோமீட்டர் போயிட்டு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை அவங்கள போய் அப்படி நேராக போய் போராட்டத்துக்கு போயிட்டு போராட்டத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறது அப்படிங்கிறது சரியாக வராது அப்படிங்கிறதுனாலையும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பொதுவாகவே சுற்றுலா என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு எட்டாக்கனியாக தான் இருக்குது. பொதுவாக நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால் கூட ஒரு சுற்றுலா போகிறோன்னா உன்னால் முடியாதுப்பா, நீ வீட்டில் இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், வீட்டை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை தான் எல்லா இடங்களையும் இருக்குது. நம்மளையும் மதித்து மீறி போனால் தமிழ்நாட்டில் எங்கேயா ஒரு பக்கம் கூட்டு போவாங்களே ஒழிய அடுத்த மாநிலத்துக்கு பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் நம்மளை மாற்றுத்திறனாளிகளை கூட்டு போகிறது, அவங்கள பாதுகாப்பாக கூட்டு போயிட்டு கூட்டு வர்றது அப்படிங்கிறதுலாம் நடக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த அடிப்படையில் நாம் எல்லாரும் கைவிட்டாலும் நம்ம சங்கம் கைவிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் எல்லாரையுமே அழைச்சிட்டு இந்த போராட்டத்துக்கு அழைச்சிட்டு போகும்போதே ஒரு சுற்றுலா மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு எல்லா இடங்களையும் சுற்றி காண்பித்து விட்டு திரும்ப வந்து திண்டுக்கலுக்கு நம்முடைய மாநிலத்துக்கே கொண்டு வந்து விடுவது என்கிற அடிப்படையிலே ஒரு சுற்றுலா திட்டமும் நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே வருகிற 6/2/25 அன்று, நான் சொல்வது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நாங்கள் போட்டிருக்கக்கூடிய பிளான். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்தும் ஒவ்வொரு பிளான் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து டெல்லி ஆக்ரா போய் தாஜ்மஹாலை பார்த்துட்டு பஞ்சாப் போயிட்டு திரும்ப டெல்லிக்கு நாங்கள் போராட்டத்துக்கு வந்துடுறோம். சில பேர் என்னென்னா காசி, வாரணாசி இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கு போவாங்க. சில பேர் சிம்லாவுக்கு போவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டூர் பிளான் போட்டு அவங்க போவாங்க. யார் எங்கே இருந்தாலும் 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்து அவங்க வந்து போராட்ட களத்தில் ஆஜராயிருவாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து நாங்கள் போட்டக்கூடிய பிளான் என்பது பார்த்திங்கன்னா வருகிற 6/2/25 அன்னைக்கு வண்டி நம்பர் 22631 வந்து பார்த்திங்கன்னா மதியானம் 1 மணிக்கு திண்டுக்கல்லேருந்து நாங்கள் கிளம்புறோம். இது வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் டிக்கெட் எடுத்திருக்காங்க. இன்னும் டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் 6ஆம் தேதி மதியானம் 1 மணிக்கு கிளம்பி சென்னைக்கு வந்து நைட்டு 7:30 மணிக்கு அங்கே போய் சேர்றோம். இது வந்து எக்மோருக்கு இந்த ட்ரெயின் போகும் அப்படிங்கிறனால அங்கேருந்து உடனடியாக 7:30 மணிக்கு வெளியே வந்த உடனே அங்கேருந்து உடனே நேராக சென்ட்ரலுக்கு வந்து அதே 6ஆம் தேதி வண்டி நம்பர் 12621 தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் நைட்டு 10 மணிக்கு அந்த ட்ரெயினில் நாங்கள் ஏறுறோம். ஏறி 6ஆம் தேதி நைட்டு முழுக்க ட்ராவல் பண்ணி 7ஆம் தேதி முழுக்க ட்ராவல் பண்ணி 8ஆம் தேதி காலையில் அதிகாலை 3 மணிக்கு ஆக்ராவில் போய் இறங்கிறோம். ஆக்ரானா உங்களுக்கு எல்லாம் தெரியும், தாஜ்மஹால். அந்த இடத்துல போய் நம்ம இறங்கிறோம். இறங்கிட்டு குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் போய் ஆக்ராவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் பார்க்குறோம். தாஜ்மஹாலை பார்க்குறோம், அதே மாதிரி ஆக்ரா கோட்டையை பார்க்குறோம். அந்த இடங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு 8ஆம் தேதி மாலை 4:10 மணிக்கு வண்டி நம்பர் 18237 18237 ஆக்ராவில் ஏறி 9ஆம் தேதி காலையில் 6:55 அதாவது 7 மணிக்கு பஞ்சாப் மாநில தலைநகர் அமிர்தசரஸில் போய் நம்ம இறங்கிடுறோம். அதாவது 8ஆம் தேதி 18237ங்கிற வண்டியில் ஆக்ராவில் சாயங்காலம் 4:10க்கு ஏறி 9ஆம் தேதி காலை 6:55 மணிக்கு அமிர்தசரஸில் போய் இறங்கிறோம். அமிர்தசரஸுங்கிறது ஜாலியன் வாலாபாக் மிகப்பெரிய ஒரு படுகொலை நடைபெற்ற இடம். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பார்டர் வாகா எல்லைன்னு சொல்லுவோம், அந்த வாகா எல்லைக்கு போகிறோம். சீக்கியர்களுடைய பொற்கோயிலுக்கு போகிறோம். இப்படி எல்லா இடங்களையுமே அங்கே சுற்றி பார்த்துட்டு 9ஆம் தேதி நைட்டு 20808 அப்படிங்கிற வண்டியில் 9ஆம் தேதி நைட்டு 20808 அப்படிங்கிற வண்டியில் அமிர்தசரஸ்லேருந்து நைட்டு 11:55க்கு கிளம்புறோம். 11:55க்கு கிளம்பி 10/2/25 காலையில் 8:26 மணிக்கு டெல்லிக்கு வந்துடுறோம். காலையில் 8:30 மணிக்கெலாம் டெல்லிக்கு அந்த ட்ரெயின் வந்துடுது.
10ஆம் தேதி அந்த ட்ரெயின் வந்த உடனே உடனடியாக குளிச்சு ரெடி ஆகிட்டு நம்ம நேராக போராட்ட களத்துக்கு போயிடும். போராட்ட களத்துக்கு போய் போராட்டத்தை முடிச்சுட்டு அன்றைக்கு மாலை 4 மணிக்கு மேலே, அதாவது நான் 10ஆம் தேதி மாலை 4 மணி வரைக்கும் அந்த போராட்டம் நடைபெறும். போராட்டம் முடிச்ச உடனே அன்று மாலை 4 மணிக்கு மேலே நம்ம பொதுவாக வந்து உங்களுக்கு தெரியும், பழனியில் பஞ்சாமிர்தம் கிடைக்கும், மணப்பாறையில் முறுக்கு கிடைக்கும், திருநெல்வேலியில் அல்வா கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு சிறப்பு பொருள்கள்லாம் இருக்கும். அது மாதிரி டெல்லியில் நமக்கு ஏதாவது பிடிச்ச பொருள்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வாங்குறதுக்காக ஒரு ஷாப்பிங்க்கு நம்ம இறக்கி விடுவோம். அந்த ரிப்பில் மக்கள் வந்து ஷாப்பிங் யார் யார் போகிறாங்களோ அவங்க போய் ஷாப்பிங் பொருள்கள்லாம் வாங்கிட்டு வரதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி அன்று மாலை முழுவதும் ஷாப்பிங்கில் முடிச்சிருவோம். அதுக்கு அடுத்து 11, 12 2 தேதிகளும் டெல்லி முழுவதும் நாம் சுற்றுலா போகிறோம். டெல்லியில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், தாமரை கோயில், பாராளுமன்ற கட்டடம், அதே மாதிரி செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் நம்ம சுற்றி பார்க்குறோம். 2 நாள் நம்ம சுற்றி பார்க்குறோம். சுற்றி பார்த்துட்டு 12ஆம் தேதி நைட்டு 12/622 அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் நைட்டு 9:05 மணிக்கு டெல்லியிலேருந்து புறப்பட்டு 14ஆம் தேதி காலையில் 6:35 மணிக்கு சென்னைக்கு வந்து அடையிறோம். 12ஆம் தேதி நைட்டு 9:05க்கு புறப்பட்டு 14ஆம் தேதி காலையில் 6:35க்கு வந்த உடனேயே திரும்ப வந்து 14ஆம் தேதி காலை 9:45க்கு குருவாயூர் எக்ஸ்பிரஸில் 16127 அப்படிங்கிற நம்பர் வண்டியில் சென்னையிலேருந்து கிளம்பி சாயங்காலம் 4:25 மணிக்கு திண்டுக்கலுக்கு வந்து அடையிறதாக பிளான் என்பது போடப்பட்டிருக்கு. ஆக மொத்த நண்பர்களே, இதுதான் நம்ம டூருக்கான பிளான். இந்த பிளானை பொறுத்தளவுக்கு எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் பக்குவமாக அழைத்து தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் எல்லாரையும் ரொம்ப பக்குவமாக அழைத்து போவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணப்பட்டிருக்கு. இதில் முழுக்க முழுக்க எல்லாருக்குமே ஏசி கோச்சில் தான் டிக்கெட் என்பது போடப்பட்டிருக்கு. ஏன்னா வட மாநிலங்கள் போகும்போது ஏசி கோச்சில் தான் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், திருட்டு பயம் மற்ற விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏசி கோச்சில் டிக்கெட் போடப்பட்டிருக்கு. இதுக்கான டிக்கெட் சார்ஜாக பார்த்தீங்கன்னா காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளை தவிர மற்ற எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் கால் பங்கு கட்டணம் அப்படிங்கிற அடிப்படையில் திண்டுக்கல்லிருந்து கிளம்பி சென்னை போயிட்டு, சென்னையிலேருந்து ஆக்ரா போயிட்டு, ஆக்ராலேருந்து பஞ்சாப் அமிர்தசரஸ் போயிட்டு, அமிர்தசரஸ்லேருந்து டெல்லி வந்துட்டு, டெல்லியிலேருந்து சென்னை வந்து, சென்னையிலேருந்து திண்டுக்கல் வர வரைக்கும் 2400 ரூபாய் என்பது ஒரு நபருக்கான டிக்கெட் கட்டணமாக ஆகுது. இந்த பணத்தை கொடுத்தா எல்லா மாற்றுத்திறனாளிகளும் டிக்கெட் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தங்குவது என்பது மேக்ஸிமம் வந்து நைட்டில் ட்ராவல்லே போயிடுது. ஆனால் 2 நாள் மட்டும் தங்க வேண்டியிருக்கு. 10ஆம் தேதி இரவும் 11ஆம் தேதி இரவும் தங்க வேண்டியிருக்க சூழல் அப்படின்னா அங்கே லாட்ஜ் என்பது புக் செய்யப்பட்டு அந்த மாற்றுத்திறனாளிகள் அங்கே தங்க வைப்பதற்கான ஏற்பாடு. இந்த 10 நாட்களுக்கும் உணவு, ஏன்னா என்னதான் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போனாலும் ஒரு நாள் 2 நாளைக்கு வச்சுக்கலாமே ஒழிய 10 நாளைக்கு நம்ம வச்சுக்க முடியாது. உணவு, அதே மாதிரி சுற்றுலா ஒரு ஆக்ராவுக்குள்ளே நுழையிற அப்படின்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபா 50 ரூபான்னு டிக்கெட் வாங்குவாங்க. அந்த டிக்கெட்டுக்கான கட்டணம் உள்ளிட்ட எல்லா விஷயங்களும் அந்தந்த மாற்றுத்திறனாளிகளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதற்கான ஏற்பாடு என்ன செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் குறைந்தபட்சம் ஒரு 5000 ரூபாயாவது அவங்க கையில் இருந்தால் தான் இந்த டூருக்கு வந்து பிளான் டிக்கெட் அல்லாமல் 5000 ரூபாய் கையில் இருந்தால் தான் அவங்க இந்த டூரை வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதான். நண்பர்களை, இவ்வளவு செலவு செய்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பாடுபட்டு நாம் போக வேண்டிய சூழ்நிலை என்பது எதற்காக ஏற்படுகிறது? எல்லா அரசாங்கங்களும் நமக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நாம் செய்துவிட்டால் நாம் போராட வேண்டிய அவசியமே இருக்காது. அரசாங்கங்கள் எல்லாமே செஞ்சுட்டா சங்கமே நமக்கு தேவையில்லை. ஏன் என் அரசாங்கம் எனக்கு செய்து நான் எதுக்கு நான் போய் போராடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்துக்கலாம். இருந்தாலும் கூட இந்த ஒன்றிய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கிற போக்கு இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக இந்த போராட்டத்தை நாம் மிகப்பெரிய அளவிலே வெற்றிகரமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ப சுற்றுலா ப்ளஸ் மிகப்பெரிய அளவில் போராட்டம், இது எல்லாத்தையும் முடித்துக்கொண்டு வருகிறோம். இந்த போராட்டத்தை பற்றிய முழுமையான விவரங்களை நீங்கள் எப்படி போகிறீங்க, எப்படி வர்றீங்க, எந்த மாதிரி போகிறீங்க, நாங்களும் உங்களோட வரோம்னு சொல்லி பல நேயர்கள் சொன்னீங்க. இதுதான் முழுமையான விவரம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.